ஜஸ்ட் இருபது நிமிடத்துல ஒரு உயிரை காப்பாத்திய சென்னை மெட்ரோ. எப்படி தெரியுமா? பெங்களூர்ல இருந்து வந்த ஒரு நுரையீரல் ஒரு உயிரை காப்பாத்த வேண்டிய அவசர பயணம். ஏர்போர்ட்ல இருந்து கிரீம்ஸ் ரோடு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஆனா ரோட்ல போனா டைம் பத்தாது. அங்கேதான் நம்ம சென்னை மெட்ரோ ஒரு ரியல் ஹீரோ மாதிரி உள்ள வந்துச்சு. ஒவ்வொரு நொடியும் விலைமதிப்பற்றது. மீனம்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து ஏஜிடிஎம்எஸ் ஸ்டேஷன் வரைக்கும் தான் அந்த ஓட்டமே. மதியம் ரெண்டு ஏழுக்கு மீனம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு வந்த மருத்துவ குழு, அங்கிருந்த ஆபீசர்ஸ் கொடுத்த ஃபாஸ்ட் கிளியரன்ஸ் வெறும் ஏழு ஸ்டேஷன். ஆனா கரெக்டா ரெண்டு இருபத்தெட்டுக்கு நுரையீரல் கன்சைன்மெண்ட் ஏஜிடிஎம்எஸ் ஸ்டேஷனை தொட்டது. ரோட்ல டிராஃபிக்ல மாட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆனா மெட்ரோவோட இந்த அதிவேக சேவை ஒரு உயிரையே காப்பாத்திருக்கு. உண்மையிலேயே நம்ம மெட்ரோவுக்கு ஒரு பெரிய சல்யூட். வெறும் போக்குவரத்து சேவை மட்டுமில்ல, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவையான நேரத்தை சேமிச்சதுல நம்ம சென்னை மெட்ரோவின் பங்கு ரொம்ப பெருசு. அரசு விதிகளின்படி இதை செஞ்சு ஒரு பெரிய முன்மாதிரி ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ஹீரோயிசத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.